பாமக போராட்டம் நடத்து அதுக்கு அனுமதி கொடுக்கல. பாஜக மதுரையிலிருந்து அவங்க நடைபயணமாக வரணும்னு சொல்லிட்டு பேரணியாக வரணும்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்துக்க அறிவிக்கிறாங்க, அதுக்கு அனுமதி கொடுக்கல. அதை விட கேவலம் அவங்கள கைது பண்ணி ஆட்டு மந்தையில கொண்டு போய் அடைக்கிறாங்க. இந்த ஆட்சி நடக்கிற அராஜகத்துக்கு மேல கவலைன்னா நீங்க வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த மாணவிக்காக உங்களுடைய அந்த மாணவர் அமைப்பு எங்க போச்சுது? இல்லைன்னா மகளிர் அமைப்பு ஒன்று வச்சிருக்கீங்களா, மாதர் சங்கம், அந்த மாதர் சங்க மூதவிகள்லாம் எங்க போனாங்க? இந்த கொத்தடிமை கும்பல் வந்து திமுகவுக்கு போய் காசுக்கு ஒரு 25 லட்சம் 25 கோடி ரூபாய் அதிகாரப்பூர்வமாக வாங்கிக்கிட்டு போய் வந்து கட்சியை அடகு வச்சுட்டு இருக்காங்க. இவங்க வந்து இன்னைக்கு பேசுறதை பத்தி கேள்வி கேட்குறீங்களே, கேவலமான ஜென்மங்கள் இவங்க. தகரம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே உண்டியல் கண்டுபிடிச்ச கும்பல் இன்னமும் உண்டியலை குலுக்கி குலுக்கி பரோட்டா சாப்பிட்டுட்டு கிடக்கு பார்த்தீங்களா? அவங்களுடைய இது. இவங்க எல்லாம் வந்து அதாவது இந்த கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் அப்பவே அந்த சீனத்து போரோடைய காலி பண்ணியிருக்கணும். தமிழகத்தில் உள்ள மிகப்பெரிய மணல் மாஃபியா ஒரு ஆள் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா துரைமுருகன் தான். மூத்த அமைச்சர் வேற, மூத்த அமைச்சர் சீக்கிரம் சாவ போறார், வயசாயிட்டல, இல்லை 1000 வருஷம் யாரும் இருக்க போறது இல்லைல்ல. அவருடைய இப்போ இருக்கக்கூடிய ரொம்ப சீனியர் அவ்வளோ அவர் தான், கிட்டத்தட்ட 80 வயசை தாண்டிட்டுன்னு நினைக்கிறேன். இன்னும் எவ்வளோ நாள் இருக்க போறாருன்னு தெரியல.
திமுக முக்கியமான அமைச்சர் துரைமுருகன் அவர்களுடைய வீட்டில் அமலாக்கத்துறை நேற்றையிலிருந்து சோதனையானது நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது சம்மந்தமாக முதலமைச்சர் ஸ்டாலின் எந்த ஒரு கண்டன அறிக்கையோ எதுவுமே கொடுக்கலையே. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு உடனடியாக தானாக முன் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் குரல் கொடுத்தாரு. துரைமுருகனுக்கு அது போன்ற எந்த ஒரு சம்பவமும் நடக்கலை.
அப்போ அவரே ஒத்துக்கிட்டாரு. அதாவது இந்த இது வந்து 2019 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி துரைமுருகன், அப்புறம் வந்து கதிர், அவருக்கு பையன் கதிர் ஆனந்த், அவருடைய கல்வி நிறுவனங்கள் இங்கே இருந்தெல்லாம் பணத்தை ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு மேலே ரொக்க பணம், அப்புறம் நகை நட்டு எல்லாம் அள்ளிட்டு போனாங்க. சட்டத்துக்கு புறம்பாக வச்சிருந்தது. இதெல்லாம் தேர்தலுக்கு முன்னாடி எடுத்துகிட்டு போனாங்க. அதனால அந்த தொகுதியினுடைய, வேலூர் தொகுதியினுடைய பாராளுமன்ற தொகுதியினுடைய தேர்தலையே தள்ளி வச்சாங்க. அப்புறம் வந்து திருப்பி ரெண்டாவது பாராளுமன்றம்லாம் கூடி எல்லாரும் பதவியேற்று எல்லாம் ஒரு 3 மாதத்துக்கு பிறகு அன்னைக்கு வந்து நல்ல ஞாபகம் இருக்குது. அந்த தேர்தல் நடந்த அன்னைக்கு தான் வந்து முத்தலாக் தடை சட்டத்தை வந்து பாராளுமன்றத்தில் தாக்கல் பண்ணார் பிரதமர். அந்த தாக்கல் பண்ணப்பட்டது, மோடி அரசாங்கம் தாக்கல் பண்ணிச்சுது. அன்னைக்கு தான் இந்த வேலூர் இதுக்கு இடைத்தேர்தல் நடத்தினாங்க அந்த பாராளுமன்ற தொகுதிக்கு மட்டும். இது ஒரு அந்த சமயத்தில் எடுத்த பணத்தை அடிப்படையை வச்சு இப்போ அங்கே வந்து விசாரணை நடத்துனதா சொல்கிறாங்க. விசாரணை உங்களுக்கு தான் மடியில் கணம் இல்லைல்ல, விசாரணை தானே நடத்த வந்திருக்காங்க, சோதனை தானே போட வந்திருக்காங்க, திறந்து காணிக்க வேண்டியதானே. எதுக்கு நீங்கள் பூட்டி வச்சுட்டு 6 மணி நேரம் 7 மணி நேரம் எதுக்கு நீங்கள் வந்து அவங்கள வந்து அவங்க பொறுமையை சோதிக்கணும்? பூட்டி வச்சிங்க, பாறைக்கல் கம்பியை தூக்கிட்டு வந்து திறக்க வேண்டிய சூழ்நிலைக்கு கொண்டு போயிட்டீங்க. இப்போ திறந்துட்டாங்க. இதில் என்னென்னலாம் சிக்குன்னு தெரில. இன்னொன்று, தமிழகத்தில் உள்ள மிகப்பெரிய மணல் மாஃபியா ஒரு ஆள் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா துரைமுருகன் தான். மூத்த அமைச்சர் வேற, மூத்த அமைச்சர் சீக்கிரம் சாவ போறார், வயசாயிட்டல, இல்லை 1000 வருஷம் யாரும் இருக்க போகிறது இல்லைல்ல. அவருடைய இப்போ இருக்கக்கூடிய ரொம்ப சீனியர் அவ்வளோ அவர் தான், கிட்டத்தட்ட 80 வயசை தாண்டிட்டுன்னு நினைக்கிறேன். இன்னும் எவ்வளோ நாள் இருக்க போறாருன்னு தெரியல. அந்த இன்னமும் கொள்ளையடிக்கணும்னு நினைச்சா என்ன, ஒரே ஒரு மகன் தானே இருக்கா, ஒரே ஒரு மகன் தானே இருக்காரு, கதிர் ஆனந்த் ஒரு மகன் இருக்காரு, அவ்வளோதானே. இவ்வளவு கொடுத்து கொள்ளையடிச்சதே போதாதுன்னு நினைக்கிறாங்கன்னா எந்த லெவலில் அவங்களுடைய மனசு வந்து இருக்குன்னு பாருங்களேன். கொள்ளையடிக்கிறவனுக்கு அந்த நிறைவே வராது. கொள்ளை தானே, சட்டத்துக்கு இப்போ சட்டப்படி சம்பாதிக்கிறவனுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த நிறைவு வந்துடும். சம்பாதிச்சதுல கொஞ்சம் அள்ளி தானம் பண்ணணும்னு நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க நேர்மையாக சம்பாதிக்கிறவங்க. கொள்ளையடிக்கிறவங்க எவ்வளவு கொள்ளையடிச்சாலும் அது வந்து தாங்காது. அந்த மாதிரி தான் இப்போ இதில் என்னெல்லாம் மாட்டிருக்குன்னு தெரியல. நீங்கள் சொன்ன மாதிரி அங்கே வந்து அமலாக்கத்துறை அங்கே போய் நிற்கும்போது இவர் வந்து முதலமைச்சரை போய் பார்த்தாரு, நேரில் பார்த்தாரு. ஆனால் வந்து நீங்கள் அந்த அறிக்கையோ இல்லைன்னா கண்டிப்போ எதுவுமே வந்து இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்சு வரல. இன்னைக்கு ஒரு வேளை இனிமே இதுக்கு பிறகு அறிக்கை விடுவாரா இருக்கும். அது அறிக்கை விடாமல் இருக்கிறது அவரை நம்ம கட்டுப்பாட்டில் வச்சிருக்கணும்னு நினச்சாங்களா இல்லைன்னு என்ன கதைன்னு தெரியல. ஆனால் வந்து அந்த ரைடு வந்து அந்த சோதனை நடத்தினது வந்து சரிதான் அப்படிங்கிறத யாரும் மறுக்க முடியாது. அவங்க வந்து யோக்கியன், ரொம்ப அவர் வந்து உத்தமர், அவருக்கு வீட்டில் போய் நடத்திட்டாங்களே நீங்கள் இப்போ யாரும் கவலைப்படுறதுக்கு யாருமே இல்லை. எல்லாம் அயோக்கிய கும்பல் தான். கிட்டத்தட்ட 60,000 கோடிக்கு மேலே அப்படின்னு சொல்கிறாங்க. அவருடைய இது 60,000 கோடிக்கு மேலே வந்து கொள்ளையடிச்சாச்சுன்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் இல்லை இல்லை அது லட்சம் கோடியை தாண்டி போயிட்டுன்னு சொல்லி திமுக தரப்புல இருந்து ஆடியோலாம் போட்டுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சுட்டுங்க. அதனால வந்து இவங்க இல்லை அங்கே மட்டும் நடத்தினா போறாது, இன்னும் சபரீசன் வீட்டில இருந்து இன்னும் நிறைய இடங்கள்ல இந்த தமிழகத்தில் வந்து நிறைய நடத்த வேண்டிய இடம் இருக்கு. அங்கெல்லாம் கொள்ளையடிச்சு வச்சிருக்க இதெல்லாம் புடுங்க வேண்டியது இருக்கு. அதை புடுங்கணும். சட்டத்தில் ஏதாவது திருத்தம்னா திருத்துங்க, திருத்தி புடுங்கணும் மோடி அரசாங்கங்கிறது தான் என்னுடைய பார்வை இதில். அப்போதான் வந்து தொடர்ந்து வந்து மறுபடியும் மறுபடியும் இதே தப்பை திருப்பி அடுத்த அடுத்த அரசியல்வாதிகள் நினைச்சு கூட பார்க்காம இருக்க மாதிரியான நடவடிக்கை இருக்கணும். அதாவது ஒரு சின்ன உதாரணம் இந்த இடத்துல நான் சொல்கிறேன். 1996 அதுலேருந்து 2001 வரைக்கும் திமுக ஆட்சி இருந்துச்சு. அதில் வந்து பொன்முடி, நமக்கு நல்ல பேர், பரிச்சயமான பேர் தான் பொன்முடி, அமைச்சராக இருந்தார். அப்போ அவர் அமைச்சராக இருந்தபோது வருமானத்துக்கு அதிகமாக 1,36,00,000 ரூபாய் வந்து கொள்ளையடிச்சிட்டார். இதுக்கு வந்து ஒரு வழக்கு பதிவு பண்ணாங்க. எப்போ? 2002. அப்போ வந்து அதிமுக அரசாங்கம் வழக்கு பதிவு பண்ணது இது லஞ்ச ஒழிப்புத்துறை. லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து ஒரு வழக்கு தமிழக அரசுல உள்ளதுதான் வழக்கு பதிவு பண்ணாங்க. இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, 2002 வந்து அந்த வழக்கு பதிவு பண்ணதை ஒரு 2003 2004 அந்த வழக்கெல்லாம் முடிச்சு உடனடியாக அதுக்கு ஒரு நல்ல சிவியரான தண்டனையை கொடுத்துருந்தாங்கன்னா 2006 வந்து பொன்முடி வந்து மறுபடியும் அமைச்சராக ஆயிருக்க மாட்டார். ஆனால் இவங்க நம்மளுடைய அரசியல் அமைப்பு சட்டம் அவர் கோர்ட்டுகளெல்லாம் என்ன பண்ணால் நல்லா தூங்கி வளைஞ்சிட்டு அந்த வழக்கை அப்படியே போட்டு ராவிட்டு போனனால அவருக்கு தண்டனையே கொடுக்கல. அதனால என்னாச்சு, 2006 மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. மறுபடியும் அவரை பொன்முடியை கொண்டு போய் அமைச்சராக்குனாங்க. மறுபடியும் அவர் வருமானத்துக்கு அதிகமாக 1,75,00,000 ரூபாயை கொள்ளையடிச்சார்.
மறுபடியும் அதுக்கு வந்து 2012 13 வந்து அதே லஞ்ச ஒழிப்புத்துறை மறுபடியும் ஒரு வழக்கு போட்டுச்சு. ரெண்டு வழக்கு அவருக்கு மேல. வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த ஒரே காரணத்தினால பதிவு பண்ண, அதாவது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவித்த வழக்கு மட்டுமே 2 வழக்கு அவருக்கு மேல இருக்கு. ரெண்டுமே 2 காலகட்டத்தில் அவர் கொள்ளையடிச்சது. அது மட்டும். அப்புறம் செம்மண் கொள்ளை, மற்ற கொள்ளை, அந்த சைதாப்பேட்டையில் வந்து அரசாங்க இடத்தையே ஆட்டை போட்ட இது அதெல்லாம் வேற நிறைய இருக்கு. இந்த ஒரே வழக்கு அப்படின்னா நீங்க வந்து ஒரு தப்பு செய்தா ஒருத்தர் அவருக்கு மேல ஒரு வழக்கு போடுறீங்க அல்ல அப்படின்னா அந்த வழக்குல வந்து அவன் அதுக்கு பிறகு காலத்துக்கு அதை செய்யக்கூடாத அளவுக்கு திருந்துற அளவுக்கு ஏதாவது செய்யணுமா வேண்டாமா? செய்யணும்ல. அதை இவங்க செய்யறதில்லை, செய்யலை. அதனால தொடர்ந்து அவங்க அதை செய்துட்டே இருக்காங்க. இதுதான் வந்து இதில் பார்க்க வேண்டியிருக்கு. இது இப்போ துரைமுருகனுக்கு அது பொருந்தும், தங்கம் தென்னரசுக்கும் பொருந்தும், ஐ பெரியசாமிக்கும் பொருந்தும், இல்லை அனிதா ராதாகிருஷ்ணனுக்கும் பொருந்தும், எல்லா சேகர் பாபுக்கும் பொருந்தும். எல்லா திமுக அமைச்சர்களும் இதே கேட்டகரியில் தான் இருக்காங்க. இவங்க கொள்ளையடிச்ச சொத்தெல்லாம் புடுங்கணும். மோடி ஒருக்கா சொன்னார், போன பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி திமுகவினர் கொள்ளையடித்த சொத்துக்கள் எல்லாம் புடுங்கி தமிழனுக்கே திருப்பி கொடுக்கப்படும்னு சொன்னார். இன்னும் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றல. அவர் சீக்கிரம் நிறைவேற்றணும். நிறைவேற்றினா ரொம்ப நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும்.
தமிழகத்தில் வந்து அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத நேற்று கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நடைபெற்ற மாநாட்டில் பாலகிருஷ்ணன் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காருன்னு.
அதாவது வந்து எல்லா இடத்துக்கும் அவருக்கு கவலைப்பட்டது, அவர் குற்றச்சாட்டு வச்சது வந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க அங்கே சின்ன சின்ன போராட்டம் நடத்துறதை கூட அவங்க வந்து அனுமதி கொடுக்கல, அவங்களெல்லாம் வந்து கைது பண்ணுறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் தான் அவர் இந்த குற்றச்சாட்டை வச்சார். ஆனால் நான் வந்து பார்க்குறது என்ன அப்படின்னாக்கி, அதாவது பாஜக போராட்டம் நடத்துக்கு போகுது, அதை வந்து இவங்க வந்து அனுமதி கொடுக்காம கைது பண்ணிட்டு போகிறாங்க. அதே மாதிரி அதிமுக தமிழ் சட்டசபையில் எதிர்கட்சி அது, அப்போ அந்த அதிமுகலேருந்து போராட்டம் நடத்துகிறாங்க, அதுக்கு அனுமதி கொடுக்கல. அதே மாதிரி வந்து பாமக போராட்டம் நடத்து, அதுக்கு அனுமதி கொடுக்கல. பாஜக மதுரையிலேருந்து அவங்க நடைபயணமாக வரணும்னு சொல்லிட்டு பேரணியாக வரணும்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்துக்க அறிவிக்கிறாங்க, அதுக்கு அனுமதி கொடுக்கல. அதை விட கேவலம் அவங்கள கைது பண்ணி ஆட்டு மந்தையில் கொண்டு போய் அடைக்கிறாங்க. ஆட்டு மந்தைன்னா ஒரு கல்யாண மண்டபத்தில் ஆட்டை அடைச்சி வச்சிருக்காங்க. அந்த அதுலேயே அந்த நாதத்துக்குள்ளே இவங்களையும் கொண்டு போய் எவ்வளவு கேவலமான நிலவரம் இதெல்லாம். அதாவது வந்து போராட்டம் நீங்கள் பெண்கள் வந்து வந்தீங்கன்னா நாங்கள் இப்படி தான் கொடுமைப்படுத்துவோம். இவங்க தான் இந்த யோகியா சிகாமணி தான் இந்த பெண்கள் வந்து பள்ளிக்கூடத்துக்கு வரணும், காலேஜுக்கு வரணும்னு சொல்லி இவங்க தான் பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு காலத்தில் வந்து செய்தி வாசிப்பாளரெல்லாம் வந்து நிர்வாணமாக ஓட விட்ட கும்பல் தான் இன்னைக்கு பாடம் நடத்திட்டு இருக்கு. பெண்களுக்கு வந்து நாங்கள் தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி இருக்கட்டு, இப்போ நம்ம கம்யூனிஸ்டுக்கார தோழர்களுக்கு வருவோம். இவங்களுக்கு என்னன்னா இப்போ உண்மையிலேயே இந்த ஆட்சிக்கு மேலே, இந்த ஆட்சி நடக்கிற அராஜகத்துக்கு மேலே கவலைன்னா நீங்கள் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த மாணவிக்காக உங்களுடைய அந்த மாணவர் அமைப்பு எங்கே போச்சுது? இல்லைன்னா மகளிர் அமைப்பு ஒன்று வச்சிருக்கீங்களா, மாதர் சங்கம், அந்த மாதர் சங்க மூதவிகள்லாம் எங்கே போனாங்க? அவங்களெல்லாம் கொண்டு வந்து குரல் கொடுக்க வச்சிருக்கணுமா வேண்டாமா? நீங்கள் எதுவுமே பேசாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டு இவர் இங்கே பேசுறாரு. காரணம் வேற ஒன்றும் கிடையாது, ஒரே ஒரு காரணம் தான். திமுகவில இருந்து எங்களுக்கு போடக்கூடிய எலும்பு துண்டு இன்னும் வரல, அதை ஒழுங்காக போடுங்க, நாங்கள் ஆஃப் ஆயிரும், அவ்வளோதான்.
என்ன எலும்பு துண்டு போடலை, அதான் வந்து கேட்குறாங்க. அதை கொஞ்சம் கூட்டி கேட்குறாங்க. நீங்கள் வந்து சீட்டு கூட்டி தரமாட்டீங்க, நோட்டாவது கொஞ்சம் கூட்ட வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தரணும். அதுக்கு இப்போவுமே அடிபடி போடுறாங்கன்னு எடுத்துடுங்க, கரெக்டாக இருக்கும். மற்றபடி இவங்களுக்கு இந்த நாட்டை பற்றியோ நாட்டு மக்களை பற்றியோ எதுவும் கிடையாது. சீனாவை பற்றி கவலை. சீனா என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களோ அதை செய்யணுங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. மற்றபடி சார், 1972 சீனா கூட இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில போர், சீனத்து போர். அந்த சீனத்து போரில் தான் வந்து இந்த கம்யூனிஸ்ட் கட்சி ரெண்டாக உடைஞ்சுது. அதுக்கு முன்னாடி இருந்தது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, அதுக்கு பிறகு அது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தனியாக பிரிஞ்சு போய் இன்னொரு கட்சி உதயமாச்சுது. அதுக்கு ஒரிஜினல் சம்பவம் வந்து அந்த சீனா போர் தான் அதுக்கு காரணமாக அமைஞ்சுது. எதனால் அந்த ரெண்டு பேரை ரெண்டாக பிரிஞ்சு போனாங்க? ரெண்டு நிலைப்பாட்டில் இருந்தாங்க. ஒரு பிரிவினர் வந்து என்ன பண்ணாங்க, சீனாவுக்கு ஆதரவாக இருந்தாங்க கம்யூனிஸ்டுக்காரங்கள். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் போர். ஆனால் கம்யூனிஸ்டுக்காரரில் ஒரு பிரிவு என்ன பண்ணுது, சீனாவுக்கே ஆதரவாக இருக்குது. சார், அப்போ இன்னொரு பிரிவு இப்போ யாருக்கு ஆதரவு? இந்தியாவுக்கு தானே ஆதரவாக இருக்கும்னு நீங்கள் நினைப்பீங்க. அதான் கிடையாது, அவர் ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருந்தார். ஏன்னா ரெண்டுமே ரஷ்யாவும் கம்யூனிஸ்ட்டு, சீனாவும் கம்யூனிஸ்ட்டு. ஆனால் ரஷ்யா வந்து இந்தியாவுக்கு உடைய நிலைப்பாட்டுக்கு ஆதரவாக இருக்கா, இப்போ சீனா வந்து இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இந்தியாவுக்கு கூட போரில் நிற்கிறா. அவ போர் நடத்தாதேன்னு சொல்றா ரஷ்யா. உடனே வந்து இவன் என்ன செய்யறான்னா, கம்யூனிஸ்டுக்காரன் வந்து சீனா கம்யூனிஸ்டுக்காரனுக்கு நிலைப்பாட்டுக்கு ஆதரவாக இந்தியாவுக்கே எதிராக ஒரு குரூப் இறங்குது. இன்னொரு குரூப் வந்து இப்போ ரஷ்யா கம்யூனிஸ்டுக்கு ஆதரவாக ரஷ்யாவுடைய நிலைப்பாட்டை ஏற்றுக்கிட்டு அங்கே போய் நின்னாங்க. இவங்க அடுத்து இன்னொரு கோரமான வேலையும் பார்த்தாங்க, வக்கரமான வேலையை பார்த்தாங்க. என்ன தெரியுமா? சீன போர்ல வந்து சீனா அதுல காயம்பட்ட இந்திய இராணுவ வீரர்களுக்கு வந்து ரத்தம் கொடுக்க கூடாதுன்னு போராட்டம் நடத்தின கும்பல் இது. இதுக்கு என்ன தேசபக்தி இருக்கும்? இவங்களை என்ன தேசபக்தி இருக்கும்? இவ்வளவுதான். சீனாவுக்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்த கும்பல் இது. அப்படி ஒரு பெரிய மாபெரும் கொத்தடிமை. இந்த கொத்தடிமை கும்பல் வந்து திமுகவுக்கு போய் காசுக்கு ஒரு 25 லட்சம் 25 கோடி ரூபாய் அதிகாரப்பூர்வமாக வாங்கிக்கிட்டு போய் வந்து கட்சியை அடகு வச்சுட்டு இருக்காங்க. இவங்க வந்து இன்னைக்கு பேசுறதை பற்றி கேள்வி கேட்குறீங்களே, கேவலமான ஜென்மங்கள் இவங்க. இன்னொரு உண்மையும் சொல்றேன், இந்த 25 கோடி ரூபான்னு நம்ம பேசுறோம் பார்த்தீங்களா, அதுவே உண்மை கிடையாது. அதுவே உண்மை கிடையாது. இது சம்பவம் எப்போ நடந்தது? 2019 பாராளுமன்ற தேர்தல். அந்த தேர்தலில் திமுக ஒரு வலுவான கூட்டணியை அமைச்சு அதிக இடத்துல வெற்றி பெறணுங்கிறத அவங்க இலக்கா நிர்ணயம் பண்ணி களத்தில் இறங்குனாங்க. அந்த நேரத்தில் திமுக கூட்டணியில் இருந்த எல்லா கட்சிகளுக்கும் ரூபா கொடுத்தாங்க. குறிப்பாக ஒவ்வொரு கட்சிக்கும் வந்து ஒரு தொகுதி ஒரு சீட்டு கொடுத்தாங்கன்னா அந்த ஒரு தொகுதிக்கு வந்து போட்டியிடக்கூடியவங்களுக்கு 15 கோடி ரூபா கொடுத்தாங்க. நீங்க கொங்கு ஈஸ்வரன் இருக்கார்ல, அவரு கட்சி ஒரு இடத்துல போட்டியிட்டுச்சு, அவருக்கு 15 கோடி ரூபாய் கொடுத்ததாக அக்கௌண்ட்ல வந்திருக்கும். ஆனா அதே சமயத்துல திருமாவளவன் கட்சி 2 இடத்துல போட்டிட்டுச்சு. ஆனா இவங்களுக்கு வந்து ஒரு ரூபா கூட கொடுக்கவே இல்லை. ஏன்னா திருமாவளவன் ஒரு பெரிய மன்னர் பரம்பரையோ, பயங்கர ஜமீன்தாரோ, ஏகப்பட்ட பணம் வச்சிருக்காரோ, இல்ல விக்டோரியா ராணிக்கு நேரடி வாரிசு இவருங்க கிடையாது இல்ல, பணம் இல்ல இல்ல, அவங்க எப்படி ரூபா வாங்காம இருந்திருப்பாங்க சொல்லுங்க? திருமாவளவன் 2 இடத்துல நின்னாரு, கொங்கு ஈஸ்வரன் ஒரு இடத்துல நின்னாரு. கொங்கு ஈஸ்வரனுக்கு 15 கோடி ரூபாய் கொடுத்துட்டாங்க. திருமாவளவனுக்கு 30 கோடி ரூபாய் செலவுக்குன்னு சொல்லி வாங்கி ஏதோ பண்ணிட்டு போவாங்க. ஆனா அந்த வாங்கியிருப்பார்ல, அப்ப எப்படி வாங்கியிருக்காரு? 30 கோடி ரூபாய் ஒயிட்ல பிளாக்ல வாங்கிட்டார். கொங்கு ஈஸ்வரன் நமக்கு வந்து அக்கௌண்ட்ல இருக்கட்டும்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன இருந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லாம இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒயிட்ல வாங்கிட்டார். அவ்வளவுதான் வித்தியாசம். அக்கௌண்ட்ல வந்தது கொங்கு ஈஸ்வரனுடைய 15 கோடி ரூபாய், அக்கௌண்ட்ல வராதது திருமாவளவனுடைய 30 கோடி ரூபாய். இப்ப கம்யூனிஸ்டுக்கு வாங்க, 2 கம்யூனிஸ்ட் தமிழகத்துல வந்து மார்க்சிஸ்ட், அதான் பாலகிருஷ்ணன் பேசுறாருல, அவருடைய கட்சி பிரிவு தான் வந்து பெரிய கட்சின்னு சொல்றாங்க, அவங்க தான் சொல்றாங்க. இந்திய கம்யூனிஸ்ட் சின்ன கட்சின்னு சொல்றாங்க தமிழகத்துல. அப்படிதான் இவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்குள்ளால அடி வச்சுட்டு இருக்காங்க. இதுல நீங்க இந்திய கம்யூனிஸ்ட்னு இருக்காங்கல்ல, முத்தரசன் கோஷ்டி, அந்த கோஷ்டிக்கு வந்து இவங்க வந்து 15 கோடி ரூபா கொடுத்துட்டாங்க 2019ல. அதாவது கணக்கில் வந்தது. இந்திய கம்யூனிஸ்ட் பெரிய கட்சி சார், அதுக்கு 10 கோடி ரூபா தான் கணக்கில் வந்திருக்கு. என்ன காரணம்? ஒரு ரெண்டு பேருமே ரெண்டு ரெண்டு எம்பியை போட்டியிட வச்சிருக்காங்க. அப்படின்னா 15 கோடி ரூபா வாங்குற இந்திய கம்யூனிஸ்டுக்காரங்க இன்னொரு 15 கோடி ரூபாய் ஒயிட்ல பிளாக்ல வாங்கிட்டாங்க. சரியா? 10 கோடி ரூபா வாங்கின மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், அதாவது இந்த பாலகிருஷ்ணன் கும்பல் வந்து 10 கோடி ரூபாயை ஒயிட்ல வாங்கிக்கிட்டு அக்கௌண்ட்ல வாங்கிட்டு பாக்கி 15 கோடி ரூபாயை வந்து பாக்கி 20 கோடி ரூபாயை வந்து பிளாக்ல வாங்கிட்டாங்க, கேஷ்ல வாங்கிட்டாங்க. நீங்க ஒயிட்ல வாங்குனீங்கன்னா நீங்க வந்து உங்க கட்சிக்கு கணக்கு சொல்லணும், கம்யூனிஸ்ட் கட்சிங்கிறனால கணக்கு சொல்லணும் இவங்க. ஆனா வந்து பிளாக்ல வாங்கிட்டா இங்க பங்கு வச்சுக்கலாம், அவ்வளவுதான் சார். அதாவது உண்டி, அதாவது தகரம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே உண்டியல் கண்டுபிடிச்ச கும்பல் இன்னமும் உண்டியலை குலுக்கி குலுக்கி பரோட்டா சாப்பிட்டுட்டு கிடக்கு பார்த்தீங்களா? அவங்களுடைய இது. இவங்க எல்லாம் வந்து அதாவது இந்த கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் அப்பவே அந்த சீனத்து போரோடைய காலி பண்ணியிருக்கணும், கலைச்சிருக்கணும், தடை பண்ணியிருக்கணும். அதை விட்டதுனால இன்னைக்கு வரைக்கும் நம்ம நாட்டில் நடக்கிற அத்தனை தேச துரோக அயோக்கியத்தனத்துக்கு இவங்க தான் துணை போயிட்டு இருக்காங்க. அதில் நீங்கள் எழுத்துத்துறையாக இருந்தாலும் அந்த கம்யூனிஸ்ட் தான் உள்ளே நிற்கும், கவிதை எழுதுனாலும் அதில் தான் இவங்க நிற்பாங்க. அதாவது நக்சலைட்டு, அதாவது அர்பன் நக்சலைட்டுங்கிற இதில் இவங்க இருப்பாங்க. நடிகராக இருந்தாலும் இவங்க தான் இருப்பாங்க. வெற்றிமாறன் மாதிரி டைரக்டராக இருந்தாலும் இவங்க தான் இவங்க சித்தாந்தம் தான் உள்ள நிற்கும். இப்படி இந்த நாட்டுக்கு எதிராக என்னெல்லாம் பண்ணணுமோ அவ்வளோ இடத்துல இவங்க இருக்காங்க. இவங்கெல்லாம் தடை செய்யப்பட வேண்டிய அமைப்புகள், கட்சிகள். இதெல்லாம் உண்மையான விஷயம் தான். 2019 உள்ள விஷயத்தை நான் இப்போ சொல்லியிருக்கேன், நீங்களே யோசித்து முடிவெடுங்க. அப்படின்னா இவங்க எவ்வளவு யோக்கியனா இருக்காங்கிறத இப்போ இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு.